Wish you happy Merry Christmas. இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள். என் தேவ பிள்ளைகளே, வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உலகத்தில் இருக்க எல்லா மாம்சமான மனுஷரோடு கூட சஞ்சரிக்கிறதுக்காக பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இயேசு ஏன் உலகத்துல மனுஷனாக பிறக்க வேண்டும் என்று பார்க்கலாம். முதலாவது காரியமாக வேதம் இப்படியாக சொல்கிறது. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை எவன் விசுவாசிக்கிறானோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்கிறது. பரம தகப்பன், சகலத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் மேல அன்பு வைத்ததுனால பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக தன்னுடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பியிருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம், யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை அறிகிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வேத புஸ்தகம் சொல்கிறது. உங்களுக்கு நித்திய ஜீவன் மாம்ச வாழ்க்கையிலும் இருந்தாலும் சரி, நமக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கிறது, சோல் இருக்குது, ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் என்றைக்குமே அழியாத நித்திய நித்திய காலமாக இருக்கக்கூடியது. நமக்குள்ள அந்த ஜீவனத்துக்குள்ள பாவம் இருந்தால் அது நித்திய நித்திய காலமாக நரகத்துக்கு போக வேண்டியதா இருக்குது. இயேசுவை அறிவீர்களானால் நித்திய நித்திய காலமாக தேவனோடு கூட பரலோகத்தில் இருக்கிறதுக்காக நமக்கு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்து இயேசுவை நாம் அறிய வேண்டும். ஏன் இயேசு இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்றால், அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க, புறஜாதிகள் இருக்கிறாங்க, அந்நியர்களா இருக்கிறாங்க, அறியாத இருக்கிறாங்க, பாவத்திலே மடிந்து இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த எல்லா ஜனங்களுக்காகவும் தேவன் மாம்சமாக ஒரு கன்னியின் வயிற்றில பிறந்து இந்த உலகத்துல நமக்காக மாம்சமாக அவதாரம் எடுத்திருக்கார். என் தேவ பிள்ளைகளே, இயேசுவை அறிவீர்களானால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
அடுத்ததாக இந்த வேத புஸ்தகத்துல இயேசு பிறக்கிறதுக்கு முன்பாக பல ஆயிரம் வருஷமாக தீர்க்க தரிசனமாக கூறப்பட்ட எல்லா தீர்க்க தரிசன வார்த்தைகளும் நிறைவேற வேண்டும். அப்படி நிறைவேறாவிட்டால் இந்த வேத புஸ்தகம் பொய்யாயிடல. அதனால அதை நிறைவேற்றுவதற்காக பிரமாணங்களையும் கட்டளைகளையும் இந்த ஜனங்க நம்பியிருக்கிற ஜனங்க, திரளான ஜனங்க இருந்தாங்க. ஆபிரகாமுடைய சந்ததியிலிருந்து மெஸ்ஸியா வருவார் என்று காத்திருந்த திரளான ஜனங்கள் உண்டு. அந்த ஜனங்கள் காத்து கொண்டிருந்தாங்க. தேவன் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும், பிரமாணங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். அதற்காக தீர்க்க தரிசன காரியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும். அதற்காக அவர் பிறந்தார். அவர் பிறந்து எல்லா தீர்க்க தரிசன புஸ்தகத்தையும் நிறைவேற்றினார். என் தேவ பிள்ளைகளே, அடுத்ததாக இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அன்புனா என்னன்னு தெரியாது. எல்லாரும் மிருக குணத்துல இருந்தாங்க. அப்போ பரலோகத்துடைய அன்பை பூமிக்கு கொண்டு வருவதற்காக தான் கிறிஸ்து இயேசு பிறந்தார். பரலோகத்துடைய அன்பு, தெய்வத்துடைய அன்பு, பரிபூர்ணத்தின் அன்பை இந்த பூலோகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அறிய வேண்டும். அவர்கள் அன்பா இருக்க வேண்டும். அவர்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும். அன்புனா என்னன்னு தெரியாம மிருக குணத்தில் இருந்த ஜனங்களுக்கு பரம அன்பை வெளிப்படுத்துவதற்காக அவர் பூமிக்கு வந்தார். அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் தரித்து கொண்டிருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே பாவத்தினாலும் சாபத்தினாலும் மீறுதல்களாலும் அநேக தேவனை அறியாத, தெய்வத்தை அறியாத இருக்கிற ஜனங்களுக்கு, பிசாசுக்கு அடிமையா இருக்கிற ஜனங்களுக்கு, எப்படி உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று தெரியாத ஜனங்களுக்கு உலகத்தை ஜெயிக்கிறதுக்காக கற்றுக் கொடுத்தவர் இயேசு. அடுத்ததாக இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜனங்களும் பிசாசானவன் பொய்யனும் திருடனும் கொலை பாதகனுமா இருக்கிற அந்த பிசாசுக்கு அவன் உலகத்தில் இருக்கிற ஜனங்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறான். அந்த அடிமைத்தனத்தை, அவனுடைய ராஜ்யத்தை நிர்மூலமாக்குறதுக்காக தான் இயேசு பிறந்தார். இன்றைக்கு நீங்கள் இயேசுவை அறிந்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஆளுகை இருந்துச்சுனாக்கா அவனை மேற்கொள்ள முடியும், அவனை ஜெயிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில இருந்தா என் தேவ பிள்ளைகளே, இதெல்லாம் மாத்திரம் இல்லாம இயேசு கிறிஸ்து வந்த நோக்கம், பிதாவின் சித்தம், உலகத்தில் இருக்க எல்லா மாம்சமான யாவருக்கும் பாவ நிவாரண பலியாக கொடுக்க வேண்டும். அதை தவறாம செய்வதற்காக இயேசு. நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் கிறிஸ்துமஸ் நாளை குறித்து. ஆனால் அவருக்கு வந்த நோக்கம் பலியாக வந்திருக்கார். பாவ நிவாரண பலியாக வந்திருக்கார். நமக்காக பரிகாரம் செய்வதற்காக, பிரதான ஆசாரியராக, பலியாக நமக்காக வந்த இயேசு கிறிஸ்து நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களானால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. தேவ பிள்ளைகளே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் உறவில்லாத இருந்ததை நம்மளை இணைக்கிறதுக்காக, தெய்வத்துக்கிட்ட இணைக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்திருக்கிறார். நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வருஷம் இதை கேட்டீர்கள், இதை கேட்டவர்கள் எல்லாரும் அறியாத ஜனங்களுக்கு இது போய் சேரணும். நீங்கள் யாராவது இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களா இருந்தீர்களா, இதை நீங்க சொல்லுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. தேவ பிள்ளைகளே, அநேகர் கேட்கட்டும். யாருக்காவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க சொல்லுங்க ஒரு ரகசியத்தை. அவர்கிட்ட சகல ஆளுகையும் இருக்கிறது. தீர்க்கதரிசனமான சொன்ன வார்த்தை, நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சகல சமாதானமும் ஆளுகையும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. வேற ஒருவர் இல்லை. அவர் இருந்தவர், அவர் இருக்கிறவர், இனிமேலும் வருகிறவர். உலகம் முழுவதும் காத்து கொண்டிருக்காங்க. தேவ பிள்ளைகளே, நித்திய ஜீவனை அடையுங்க. ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமாதானத்தினால, உம்முடைய அன்பினாலே, உம்முடைய பலத்தினாலே, உம்முடைய கிருபையினாலே ஆசீர்வதிங்க. உமக்கு நன்றி ராஜா. இந்த வருஷம் ஒரு புது ஆரம்பமா இருக்கணும். இயேசு கிறிஸ்து பலமுள்ள ஜீவன நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. இதை கேட்கிற ஒவ்வொருவரும் யாருக்காவது சொல்லுங்க. இது ஜீவ வார்த்தை. கடைசி நாட்களில் நமக்கு கிடைக்காது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற நாள், இம்மானுவேல் என்றால் இதை கேட்கிற உனக்குள்ள வாசம் பண்ணுகிற நாட்கள், தேவன் உனக்குள்ள வாசம் பண்ணுகிற நாட்கள். அதை பற்றிக் கொள்ளுங்க. அது உன்னுடைய சொத்து, உன்னுடைய உரிமை. உன்னை படைத்த தேவன் உன் இருதயத்தில் பிறக்க வேண்டும் என்று இருக்கிறார். God bless you.